வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் 04/10/5125ம் நாள் 17/01/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், உத்தராயண புண்ணியகாலத்தில் வரக்கூடிய சங்கஷ்டஹர சதுர்த்தி விரதம். சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா நம்ம சங்கடங்கள்லாம் தீர்ந்து போகும். சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா சங்கடங்கள் நம்மளை விட்டு போகாது. இதான் அர்த்தம். ரெண்டு விஷயத்துக்கும் உள்ள அர்த்தம் தான். ஆகவே இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு மாலை நேரம் இரவு நேரத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையை கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 2:30 வரை மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 2:30 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் பிற்பகல் 2:30 மேல் சித்தயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் அனைத்து செயல்களையும் அனைத்து விசேஷங்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் 04/10/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி 17/01/2025 ஜனவரி மாதம். சூரியோதயமானது காலை 6 மணி 39 நிமிடத்திற்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் அனைவருக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மகா நட்சத்திரம், 19 நாழிகை 3 வினாடி, பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடுகிறோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நாம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதே மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம், திருதனஸ்பிருக் திருவெண்காடில் இருக்கும் ஸ்ரீ அகோரமூர்த்தி சுவாமி உற்சவமூர்த்தி சுவாமிக்கு விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 9 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 39 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 39 நிமிடம் வரை, மாலை 5 மணி 9 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 9 நிமிடம் முதல் 9 மணி 39 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 18 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 30 நிமிடம் முதல் இரவு 8 மணி 59 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 59 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு சனிக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 28 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.